வணக்கம் நேர்களை ஏகியூஎஸ் குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்றைய கொப்பரை ஏலம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு எழுபத்தி ஆறு விவசாயிகள் முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை எழுபத்தி ஆறு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக் குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை ஏலத்தில் வியாபாரிகள் இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் அறுபத்தி மூன்று ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் தொன்னூத்தி ஐந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகரீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவலறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இந்த தகவலை அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும் கொப்பரை வியாபாரிகளுக்கும் பகிரவும் நன்றி வணக்கம்